ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
ஆனால் காதல் திருமணத்துக்கு முதல்ல பச்சை கொடி காட்டுவர் யாருன்னா செவ்வாய் பகவான் தான். ஏழில் சனி கிரகமோ இல்லை ஏழாம் அதிபதியுடன் சனி கிரகமோ இல்லை ஏழாம் பாவாதிபதியுடன் சனி கிரகமோ இருந்தால், ஸோ புதன் தான் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்துச்சுன்னா அது சுபகிரகங்களோட தொடர்பு படும்போது ஸ்பௌஸ் வந்து நல்ல குணங்களோடு இருக்கிறார். அதே அசுப கிரகங்களோட தொடர்பு படும்போது அது ஏழில் சனி கிரகமோ இல்லை ஏழாம் அதிபதியுடன் சனி கிரகமோ இல்லை ஏழாம் பாவாதிபதியுடன் சனி கிரகமோ இருந்தால் ஒன்றுக்கும் மீறிய காதலை ஏற்பட்டு திரும்ப திரும்ப ஃபெயிலியர் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆகியில விட ரெண்டு பேரும் த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்யுன்யமாக இருக்காங்க, கடைசியில் முதுமை காலத்துலேயும் அந்யுன்யமாக இருக்காங்க அப்படின்னா முன்ஜென்ம கர்ம வினை காரணமாக அந்த அந்த காதல் மூலியமாக திருமணம் காதல் திரும காதல் திருமணத்தில் முடிஞ்சு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பிரசன்ன ஜோதிடர் ஜோதிட ஆச்சாரியார் வி ஆனந்தவேல் ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்,
வணக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
காதல் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருக்காங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல இவங்களுக்கு காதல் உணர்வு அதிகம் அப்படின்னா யார் சொல்லலாம் சார்?
அதாவது ரிஷப ராசி மிதுன ராசி, காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி ரிஷப ராசி. சுக்கிரன் வந்து ஒரு போககாரகன், அதனால் அந்த எண்ணங்கள் அதிகமாக ஆசைகள் அதிகமாக தூண்டும். மூணாவது வந்து காலபுருஷனுக்கு மூணாம் அதிபதி புதன், எந்த வயதில் இருந்தாலும் அந்த காதல் உணர்வை தூண்டி விட்டுட்டே இருப்பார். ஸோ பன்னெண்டு ராசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபமும் மிதுனமும் காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். அந்த
காதல் வந்து வெற்றி அடையறதுக்கு இந்த கிரகம் தான் உதவும் அப்படின்னா அது எந்த கிரகத்தை சொல்லலாம் சார்?
அதாவது முறையான திருமணத்திற்கு செவ்வாய் எப்பவுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவ்வளோ சீக்கிரத்தில் திருமணம் ந நடத்தி வைக்கிறது இல்லை. ஆனால் காதல் திருமணத்துக்கு முதல்ல பச்சை கொடி காட்டுவர் யாருன்னா செவ்வாய் பகவான் தான்.
ம்
ஏன்னா காதலுக்கு மெயினாக தேவை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு தைரியம் அதிகமாக வேணும். அதனால் காதல் திருமணத்துக்கு செவ்வாய் வந்து பச்சை கொடி காட்டுறதுல கரை அதாவது ரெடியாக காத்துட்ருக்கிறாரு. அரேஞ்ச் மேரேஜுக்கு செவ்வாய்க்கு ந பச்சை கொடி காட்டுறது இல்லை. ஏன்னா நிறைய தோஷங்களை சுட்டி காட்டிடுறாரு. காதல் ஏன்னா அரேஞ்ச் மேரேஜுக்கு தைரியம் தேவையில்லை, பேரண்ட்ஸுடைய க இதில் தான் க கம்பல்சரியில் தான் அவங்க க திருமணம் முடிக்கிறாங்க.
ஆனால் காதலுக்கு மெயினாக தைரியம் வேணும் இல்லையா? பன்னெண்டு நவ கிரகங்களில் செவ்வாய் வந்து மிக முக்கியம், தைரியம் வேணும் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் செவ்வாய் வந்து காதல் திருமணத்திற்கு முக்கியத்துவம் பெறுறாரு.
காதல் திருமணம் வந்து சில பேருக்கு தோல்வி அடையுது இல்லை சார், அதுக்கு காரணம் இந்த கிரகம் தான் அப்படின்னா எந்த கிரகத்தை சொல்லலாம் சார்?
அதாவது பொதுவாகவே ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் நல்ல கிரகங்களோட தொடர்பு பெற்றால் அந்த ஸ்பௌஸ் வந்து நல்ல குணங்களோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுவே ஒரு செவ்வாய், சனி, ragu, kethu இந்த மாதிரியான அசுப கிரகங்களோட தொடர்பு பெறும்பொழுது புதன் பிரேக்கப் காதல், கழட்டி விடுற காதல், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுறது. ஸோ அந்த காதல் தோல்வியில் முடிகிறது, ஏதோ ஒரு மன ரீதியாக காயங்கள் ஏற்பட்டு த ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறது. ஸோ புதன் தான் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்துச்சுன்னா அது சுபகிரகங்களோட தொடர்பு பெறும்போது ஸ்பௌஸ் வந்து நல்ல குணங்களோடு இருக்கிறார். அதே அசுப கிரகங்களோட தொடர்பு பெறும்போது அது பிரேக்கப் காதலாக மாறிடுது, தோல்வியை சந்திக்கிறாங்க.
ஒருத்தவருடைய வாழ்க்கையில இந்த நேரத்துல இந்த கிரகத்தோட சேர்க்கை எப்போதான் காதல் வரும் அப்படின்னா அது எப்போ சார்?
அதாவது ஜனனகால சந்திரனு சுக்கிரன், சந்திரனோ அல்லது ஜனனகால சந்திரனோ அல்லது சுக்கிரன் மேலேயோ கோச்சார செவ்வாயோ குருவோ மேலே பயணிக்கின்ற பொழுது காதல் உணர்வு வெளிப்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் அந்த காதல் உணர்வு அதிக அதிகமாகி எல்லையை மீறுறது, அவமானங்களை சந்திக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இதுவே அந்த காதல் திருமணமா மாறும் அப்படின்னா அது இந்த கிரகத்தோட சேர்க்கை இருந்தாதான் அப்படின்னா அது எந்த கிரகம்?
அதுக்கு நிறைய ஜோதிட விதிகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று தசாநாதனோ புத்திநாதனோ நடக்கணும் மெயினாக. அஞ்சு ஏழு அதிபதி, அதாவது சேர்க்கை, பார்வை, தொடர்பு, இது எல்லாமே வந்து தொடர்பு பெறும்பொழுது காதல் ஏற்படுகின்றது. அது போய் திருமணத்தில் முடியணும் அப்படின்னா அந்த ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று, ரெண்டுன்றது குடும்பத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அஞ்சாம் இடம் தொடர்பு பெறனா காதல், ஏழாம் இடம் சமுதாய அங்கீகாரம், பதினொன்றாம் பாவம்ன்றது உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுற பாவகம். அதே மாதிரி அதுக்கு நிறைய ஜோதிட விதிகள் இருக்குது. காதலுக்கான ஜோதிட விதிகள் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அதே மாதிரி புதன் நின்ற வீட்டிலிருந்து அஞ்சாம் அதிபதி லக்னத்துக்கோ புதனுக்கோ ஆறு எட்டில் மறையக்கூடாது. ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட விதிகள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல ragu kethu அமர்ந்து ஏழாம் அதிபதியுடைய சாரத்தை பெற்றாலும் அந்த காதல் காமமாக போய் மாறிடுது. அது மாதிரி அப்புறம் ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த கிரக தொடர்புகள் இருந்தாலும் காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதில் ஏழு பதினொன்று ரெண்டு பதினொன்று பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. இது மாதிரி இது சந்திரன் ராகா இருந்தால் ragu கேதுவாக இருந்தால் ஒருதலை காதலாக மாறிடுது. ஸோ முக்கியமான ஜோதிட விதி அப்படியே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்க்கை, பார்வை, தொடர்பு, நட்சத்திர பரிவர்த்தனை எது இருந்தாலும் அந்த காதல் காதல் ஏ ஏற்படுத்தி திருமணத்திலையும் முடிச்சு கொடுத்துரும். அந்த ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று பாவக தொடர்பு வரும்போது அந்த காதல் வந்து திருமணத்தில் போய் முடிஞ்சிடும்.
காதலுக்கு இவ்வளோ ஜோதிட விதிகள் இருந்தாலும் இதுக்கு முக்கியமான காரணம்னா இந்த ரெண்டு விதியை சொல்லலாம் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
செவ்வாய் புதன் kethu இது வந்து ரொம்ப தொண்ணூறு சதவீதமான காதலை ஏற்படுத்தி ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணுறாங்க. செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்து கூடவே கேதுன்னா லீகல் படி பதிவு திருமணம் செஞ்சிடறாங்க, படிக்கிற வயதிலே திருமணம் செஞ்சிடறாங்க.
காலேஜ் படிக்கிற வயசுலேயே இப்போ பெற்ற பேரண்ட்ஸ் தெரியாமல் திருமணம் செஞ்சிடறாங்க. ஸோ கேதுன்னா லீகல்னு அர்த்தம். அப்போ சட்டப்படி ஒரு ரிஜிஸ்டர் marriage பண்ணிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் திருமணம் ஆகுது. செவ்வாய் புதன் kethu, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அது சேர்க்கை பார்வை நீச்சம் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த காதலை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி புதன் குரு தொடர்பு, சூரியன் சனி, சனி சந்திரன், இதெல்லாம் அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் எந்த லக்னமாக இருந்தாலும் அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் தொடர்பு பெறுகின்ற போது அஞ்சாம் அதிபதின்றது காதலை வெளிப்படுத்து, காதல் உணர்வு ஏற்படுத்துறது. பதினொன்றாம் வந்து எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தை ஏற்படுத்துகிறது. தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் kethu மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா கேதுன்னா வலைன்னு அர்த்தம், காதல் வலையில் போய் விழுறது. அந்த அவங்க அந்த காதல் வலையில் விழுந்து ரிஜிஸ்டர் marriage பண்ணுறாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த திருமண வாழ்க்கையை கொடுத்துருது.
ஒரு சில பேர் வந்து இந்த விதவை, ஊனமுற்றோர் இவங்களெல்லாம் காதலிக்கிறாங்கல்ல சார், அது எந்த கிரகம் இருந்தா பாவகம் இருந்தா அது பாசிபிள்?
ஆமாம், அதாவது ஏழாம் அதிபதி பதினொன்னுல அமர்ந்து கேதுவுடைய சாரத்தில் அமர்ந்தால், அதாவது அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் அமரும் பொழுது உடல் ஊனமுற்றவங்களையோ இல்லை உடம்புல ஏதாவது ஒரு குறைபாடு உள்ளவர்களையோ இல்லை விவாகரத்து ஆனவர்கள் மேலேயோ காதல் வருது. ஸோ இந்த கிரக அமைப்பு இருந்ததுன்னா இவங்கெல்லாம் இதை இந்த மாதிரியான குறைபாடு உள்ளவங்களோ உணவு ஹேண்டிகேப்டு இந்த மாதிரியான வரனை தான் விரும்புகிறாங்க. காதல் அவங்க மேலே காதல் ஏற்பட்டு ஒரு அது அனுதாபம் மூலியமாகவும் ஏற்படுது அந்த காதல். ஸோ அவங்கள தான் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். இது பத்துக்கு பத்து பத்து ஜாதகம் பார்த்தோம்னா பத்தும் மேட்ச் ஆகுது இந்த ஜோதிட விதி.
நிறைய பேர் வந்து இந்த வயது அதிகமான வித்தியாசத்துல திருமணம் பண்ணிக்கிறாங்க, காதலும் வருது. அது எந்த கிரகம் இருந்தா இந்த மாதிரி அதிகமான வயது வித்தியாசத்துல காதல் வருது?
அதாவது ஏழாம் அதிபதி அல்லது ஏழாம் பாவாதிபதியுடன் சனி கிரகம், ஏழில் சனி கிரகமோ இல்லை ஏழாம் அதிபதியுடன் சனி கிரகமோ இல்லை ஏழாம் பாவாதிபதியுடன் சனி கிரகமோ இருந்தால் குறைஞ்சது பத்து ஆண்டுகள் வித்தியாசம் உள்ள வரன் தான் அமையும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சனி கிரகமாக தான் வரும். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளாவது வித்தியாசம் இருக்கும். அந்த சனின்னா ஒரு முதுமை, ஒரு முதுமை தோற்றம் உடைய சனின்னா வயது வயதான. அப்போ இந்த ஏழாம் அதிபதியுடன் சனி, ஏழில் அமர்ந்த சனி, ஏழாம் பாவாதிபதியுடன் இணைந்த சனி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு பத்து ஆண்டுகள் வித்தியாசமாவது இருக்கும் இந்த வரன்களாம்.
இது நல்லதா கெட்டதா சார்?
இது நல்லதுன்னா இது நல்லது தான்.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோக்கு அந்த வித்தியாசம் இருக்குதோ ரொம்ப அன்பு அதிகமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு அளவுக்கு ஒன்று ஒன் ஆர் டூ. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சரி ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு நாலு வயசு வித்தியாசம் பார்க்குறாங்க. அன்றைக்கெல்லாம் பேரண்ட்ஸ் என்ன சொன்னாலும் அது கட்டிக்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. இப்போ பத்து வயசு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை முறிவு ஏற்படுமானா அதெல்லாம் ஒன்றும் பாதிப்புலாம் ஏற்படாது. ரொம்ப அந்யூன்யமாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இப்ப காதல்ல தடையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா இதை சொல்லலாம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
சந்திரன் ragu kethu, செவ்வாய் ragu kethu, புதன் ragu kethu. இந்த சந்திரன் ragu காதல் வந்து ஒருதலை காதல் தான். அவங்க இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காம போயிடுது. அதே மாதிரி செவ்வாய் ragu வேகத்தன்மை அதிகமாக இருக்கும், அதுவே அது பிரிவினைக்கும் எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது. ஏன்னா செவ்வாய் வந்து கோபக்காரர், ragu அதை விட கோபக்காரர்.
அதே மாதிரி புதனுடன் ragu kethu ஒன்றுக்கும் மீறிய காதலை ஏற்பட்டு திரும்ப திரும்ப ஃபெயிலியர் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நிறைய ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்குது, ஆர்டிக ரிங்கு வாங்கி கொடுக்குது, ஏமாறுவாங்க. மறுபடியும் ஏமாந்தாலும் திரும்ப திரும்ப காதல் அதிலே போய் விழறாங்க. அந்த புதன் ragu வந்து மோசமான ஒரு கிரக சேர்க்கை. இது இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். அது ஒன்பதாம் இடத்துலலாம் அமர்ந்துட்டோம்னாங்கன்னா அதை திரும்ப திரும்ப அவங்க காதலில் போய் விழறாங்க. அது அடுத்தவங்களுக்கு அது கைட்டி விடுற காதலாகவும் இருக்கும் அந்த காதல். ஸோ ஜெயிக்கிற காதல் இல்லை அது. ஸோ சந்திரன் ragu, செவ்வாய் ragu, புதன் ராகெல்லாம் வந்து காதலில் ஒரு தோல்வி தான். இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். போய் தேவையில்லாமல் அதில் போய் விழுந்துடுறது, அவசரப்பட்டு திரும்ப மனசில் ஒரு ஆழமான காயத்தை உண்டாக்குறது. இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இதெல்லாம் இவங்கெல்லாம் அதில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்களோ அதை கட்டிட்டு போயிட்டு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போயிடுறது நல்லது.
இப்போ நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் பார்க்கறது என்னன்னா, அந்த மாதிரி குழந்தை பசங்க, சின்ன பசங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போகிற இடத்துல அவங்களோட ப்ரொஃபஸர்ஸை லவ் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம்ல சார்.
கண்டிப்பாக
இது ஜாதகத்துல எந்த கிரகம் இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க?
மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ragu kethu தாங்க. இந்த சந்திரன் என்னென்னா படிக்க போன இடத்துல, டியூஷன் போன இடத்துல தன்னை விட அறிவு ஜாஸ்தியாக இருந்தால் அந்த மாதிரியான ப அந்த மாதிரியான கேண்டிடேட்டை விரும்புகிறது. சாஸ்திரம் படிக்க போன இடத்துல, ஜோதிடம் படிக்க போன இடத்துல தன்னை விட அறிவாளியாக இருந்தாலோ இல்லை ஆசிரியர் நல்லா இருந்தாலோ அவங்க மேலே காதல் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து இந்த சந்திரன் ragu kethu தான். இது என்னன்னா முன்ஜென்ம பூர்வ ஜென்ம பந்தத்துடைய கர்மாவுடைய பாதிப்பு தான் இது. மற்றபடி மெயின் ரீசன் இன்றைக்கி நடைமுறையில் அது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் சந்திரன் ragu kethu தான். ஏன்னா பாம்புக்கு இந்த சந்திரனை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன்னா இப்போ அபிஷேகத்துக்கு நம்ம வந்து சர்ப்பகிரகங்களுக்கு கூட பால் தான் ஊற்றுறோம், புத்துக்கும் பால் தான் ஊற்றுறோம். ஆனால் இந்த ராகுக்கு சந்திரனை ரொம்ப இருக்கும். அப்போ அந்த அந்த ஈர்ப்புத்தன்மை அதிக ஜாஸ்தி. அந்த அந்த வயது கோளாறு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை ஈர்ப்பு கொடுத்துடுது. ஸோ இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இவங்கெல்லாம் தேவையில்லாமல் அதிலெல்லாம் வந்து நாட்டம் செலுத்தாமல் போனோமா படிப்பு முடிச்சிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். தேவையில்லாமல் மைண்டை அது ஒரு சந்திரனாலே ஒரு சலனம் இருக்கும். ஏன்னா சந்திர பகவானுக்கு இருபத்தேழு மனைவி, அதில் ஒருத்தர் பிடிச்ச மனைவி பார்த்தீங்கன்னா ரோஹிணி. ஸோ அதனால் வந்து சந்திரனாலே ஒரு மனசு சலனம், உடல் சலனம் அப்படின்னா சந்திரன் தான். ragu வந்து ஒரு போகக்காரு. ஸோ இவங்க இந்த மாதிரியான கேண்டிடேட்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பிடிவாத குணம் நிறைய பேருக்கும் இருக்கும் சார். சில பேர் உச்சகட்டம் வரைக்கும் போவாங்க, எனக்கு ரொம்ப பிடிவாதம் அதிகம் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன கிரக செயற்கை இருந்தா அவங்களுக்கு அந்த பிடிவாத குணம் அதிகமா இருக்கும்?
செவ்வாய் ragu, சந்திரன் ragu, சுக்கிரன் ragu இது ரொம்ப பிடிவாத. கூடவே இந்த ragu இணையதுனால அந்த பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னா அதுதான். நான் காதல லவ் லவ்வில் விழுந்துட்டேன், எனக்கு இதை கட்டி வைங்கன்னு ஒரு பிடிவாத குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் வந்து யாரு கட்டுப்படுவாங்கன்னா குருநாதருக்கு தான் கட்டுப்படுவாங்க, அப்புறம் துர்கைக்கு தான் கட்டுப்படுவாங்க. டீச்சர்கிட்ட சொல்லிவிடுவேன், பிரின்ஸிபல்கிட்ட சொல்லிவிடுவேன், ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லிவிடுவேன், நீ இந்த வயசில் இந்த தேவையில்லை, அது உன்னுடைய படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லணும்னா அந்த ragu யாருக்கு கட்டுப்படுவாருன்னா குரு குருவுக்கும் துர்கைக்கும் மட்டும்தான் கட்டுப்படுவார். அந்த கருணாகம் வேறு யாருக்கும் கட்டுப்படியாது.
ம்.
படிக்கிற இந்த குழந்தைங்க இப்போ ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா பசங்க படிக்க மாட்டேன்றாங்கன்னு சொன்னால் டீச்சர்கிட்ட சொன்னால் நான் டீச்சர்கிட்ட சொல்லிவிடுவேன், ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன்னு சொன்னால் அந்த பசங்க தன்னுடைய சேட்டையை முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அப்போ இந்த ragu யாருக்கு பயப்படுவார் அப்படின்னா குருவுக்கு கட்டுப்படுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கருநாகம் துர்கைக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்னா என்ன ஒன்றுனா நீங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுங்க. ஓரளவுக்கு பெரிய பசங்களாக ஆகிட்டாங்க, என்ன பண்ணலாம்னா அந்த அந்த ஏரியாவிலையோ இல்லை அந்த அவங்க படித்த ஆசிரியரோ பிரின்ஸிபாலோ யாராவது இருந்தாங்கன்னா, ப்ரொஃபஸரோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கூட்டின்னு போய் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்க. பையன் இப்போ பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது, பையன் வந்து கேரக்டர் சரியில்லை, எங்களுக்கு பிடிக்கலை, ஆனால் பொண்ணு அடம் பண்ணுது அப்படின்னா அந்த பிரின்ஸிபலோ ப்ரொஃபஸரோ டீச்சரோ அந்த தெருவில் பழைய டீச்சர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சொன்னாங்கன்னா இவங்க கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி சேட்டை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை தான். சந்திரன் ragu, செவ்வாய் ragu, புதன் ragu, சுக்கிரன் ragu, இதெல்லாம் வந்து அந்த சேட்டைகள் அதிகமாக இருக்கும். இதை கட்டுப்படணும்னா பிரின்சிபலு, ஆசிரியர், துர்கை, இந்த ரெண்டு ரெண்டுத்துக்கு தான் அவங்க கட்டுப்படுவாங்க.
நிறைய பேர் இப்ப காதல் திருமணம் பண்றாங்க. திருமணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்த பிறகு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பெரிய பெரிய ஒற்றுமை இல்லாம விவாகரத்து வரைக்குமே போகுது இல்ல சார்?
புரியுது.
காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பாக
குழந்தை பிறந்த பிறகு ஏன் சார் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம்?
கண்டிப்பாக இன்றைக்கி நடைமுறையில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செஞ்சவங்க தான் அதிக பேர் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லா கோ கோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி தான் விவாகரத்து ஆனவங்க தான் இருக்குது. அதே மாதிரி மேட்ரிமோனிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடைமுறையில் நிறைய விவாகரத்து ஆனவங்க ஃபைல் தான் நிறைய இருக்குது. காதல் திருமணம் தான் செஞ்சோம், மூணு மாதம் கழிச்சு எங்களுக்கு பிடிக்கலை, ஆறு மாதத்துல பிரிஞ்சிட்டோம், பிரேக்கப் ஆகிடுச்சு, எங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படியே திருமணத்துக்கு பிறகு அவனுடைய கேரக்டர் மாறி போச்சு, இப்படி நிறைய சொல்கிறவங்க அதிகமாக ஆயிட்டாங்க. இதுக்கு என்ன முக்கியமான கிரக சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு இந்த மூணு பாவங்களில் சனி ragu சேர்க்கை இருந்துச்சுன்னா கா காதல் திருமணத்தை ஏற்படுத்தி திருமணத்துக்கு பிறகு அந்த வாழ்க்கையை சின்ன பின்னமாக ஆக்கி கசக்கி பிழிஞ்சி கொடியில் துணியை காய போட்டு கிளிப்பை மாட்டி விட்டுடுது அந்த சனி ragu சேர்க்கை. அந்த கரு நின்னதுக்கு பின்னாடி அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க, அந்த வாழ்க்கை வேணான்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு அதிபதியுடன் குரு தொடர்பு பெற்றிருந்தாங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையும் குழந்தை குழந்தை பிறக்காத வரைக்கும் ஒன்றும், அதாவது கரு நிற்காத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரு நின்ன உடனே தம்பதிக்குள்ளே சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க. அந்த கிரகமைப்பு பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் அது விவாகரத்துக்கு போகுமா இல்லையான்னு சொல்ல முடியும். அதே மாதிரி அஞ்சு ஏழு ஒம்பது அதிபதியுடன் செவ்வாய் சனி சேர்ந்துடுச்சுன்னா கரு தங்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. கரு தங்க ஆரம்பித்த உடனே பிரிஞ்சிடுறாங்க. ஆண் குழந்தை பிறந்தால் விவாகத்துக்கு அப்ளை பண்ணிடுறாங்க, பெண் குழந்தை பிறந்தால் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி ragu kethu நின்ற வீட்டின் அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சாலும் அது விவாகரத்தில் போய் கொண்டு போய் விட்டுடுது. இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப எதுக்கெடுத்தாலும் காதல் காதல்னு சொல்லி அவசர அவசரமாக போய் காதலில் விழுந்து அது என்ன ஏதுன்னு தெரியாமல் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய போய் விழுந்துறாங்க. இன்றைக்கி ராகுவோடைய ஆதிக்கம் பலமாக இருக்கிறதுனால அவசரப்பட்டு ஒரு லைஃப் நல்லா ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி தவறான பாதையில் போய் விழுந்து வாழ்க்கையை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் ரொம்ப கவனமாக என்ன பேக்ரவுண்ட் என்ன என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு இது பண்ணுறது நல்லது. இல்லைன்னா திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிடும். அதுலேயும் இந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அஞ்சு ஏழு சனி கிரகம் இருந்துச்சுன்னா ரொம்ப கசப்பான திருமணத்தை தான் கொடுத்துடுது. ஏன்னா சனினாலே கசப்பு தான், ராகுன்னா விஷம். இப்போ திருமண வாழ்க்கை கேள்விக்குறி. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா குடும்பம் பிரிஞ்சு போகுது, குழந்தை பிறந்த பிறகு பிரிஞ்சு வாழறாங்க, காதல் திருமணம் தான் செஞ்சாங்க, இப்போ என் பொண்ணு கஷ்டப்படுது அப்படின்னா இந்த சனி சனியும் ராகும். ஆனால் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குழந்தைய எடுத்துன்னு போய் பேரண்ட்ஸ்கிட்ட கொடுத்துட்றாங்க, இந்த பழையபடி அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கை கசப்பை மட்டும்தான் கொடுக்குது.
இந்த மாதிரி தம்பதியர்கள் வந்து நீண்ட நாட்கள் வந்து நீண்ட ஆயுள் வந்து ஒன்னாவே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த கிரகம் வந்து?
ஆயுளை விட ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்யுன்யமாக இருக்காங்க, கடைசியில் முதுமை காலத்துலேயும் அந்யுன்யமாக இருக்காங்க அப்படின்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திரஸ்தானத்திலேயோ திரிகோணத்திலேயோ, அதாவது ஒன்று ஐந்து ஒம்பது இல்லை ஒன்று நான்கு ஏழு பத்து பாவங்களில் ஒன்றா இருக்கும் பொழுது என்ன மா எந்த மாதிரியான கசப்புகள் இருந்தாலும் கூட அவங்க வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. இந்த கிரக அமைப்பு மிக ஒரு சிறப்பான அமைப்பு. என்ன விதமான பொருளாதார ஏற்றத்தாழ்வு, என்ன விதமான தொழில் நட்டம், தொழிலில் சரிவு, பிரேக்கப்பு, தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆனாலும் கூட அந்த இணைஞ்சு வாழுறாங்க. லைஃப்பில் அப் அண்ட் டவுன் இருக்கிறதா கை இருக்கிறது ச கை இருக்கும், அதுக்காக ஃபீல் பண்ண வேணாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு அதாவது அந்நுண்ணியமாக இருக்கிறது, அந்த க கஷ்ட காலத்துலேயும் துணை நிற்கிறது. அப்போ இந்த கிரக அமைப்பு லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திரஸ்தானத்திலேயோ திரிகோணத்திலேயோ நிற்கும் பொழுது ஒன்று ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த உடைய வாழ்க்கை பயணம் கடைசி வரைக்கும் ரீச் ஆகுது.
இப்போ ஐந்தாம் பாவத்துல நவகிரகத்துடைய பங்கு என்னவா இருக்கு சார்?
அதாவது ஐந்தாம் பாகமுடைய வந்து காதல்ன்ற மந்திர சக்தி உருவாகிறதே அங்கே தான். அந்த இடத்துல ஒரு சூரியன் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா காதலில் வந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சூரியனாலே ஒரு கற்பனை தான். ஒரு கற்பனை உலகத்தில் கா வரக்கூடிய ஸ்பௌஸு கூட ரொம்ப அதிக கற்பனையில் இப்படி வாழணும் அப்படி வாழணுன்ற ஒரு கற்பனை உலகத்தில் வாழறாங்க. சந்திரன்னா மனோகாரகன், அவர் வந்து உடல், ஒரு ஒரு காதலில் வந்து ஒரு சலனத்தை ஏற்படுத்துறது. அது வந்து சந்திரன் வந்து எப்பவுமே ஒரு சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி செவ்வாய், அதாவதுன்னா அந்த காதல் வெளிப்படுத்துறதுக்கான முரட்டு தைரியம். எதாக இருந்தாலும் நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன், ரெண்டு பேரில் ரெண்டு பசங்க போகிறாங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணுறேன், நீ என்னடா இவ்வளோ வெக்கப்படுறேன்னு. அந்த தைரியத்தை கொடுக்கறது செவ்வாய் பகவான் தான். ஸோ ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து அது காதலை வெளிப்படுத்துறதுக்கு தைரியத்தை கொடுக்கறது செவ்வாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரு புதன். புதன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் என்ன திருமணத்துக்கு பின்னாடியும் கூட அந்த காதல் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு துணையை தேடுறதுக்கான அமைப்பை வந்து புதன் கொடுக்குறார். அந்த எண்ணங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறார் புதன். அப்புறம் வந்து குரு, ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம், கோயிலில் பார்த்து வரக்கூடிய காதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி கோயிலுக்கு போகிறோம், டெய்லி அங்கே அந்த பொண்ணை சந்திக்கிறோம், அந்த பையனை சந்திக்கிறோன்னா அது மூலிமா ஒரு ஈர்ப்பு, ஒரு பக்தியின் காரணமாக ஏற்படக்கூடிய காதல் வந்து ஐந்தாம் பாவத்தில்.
ஜனனகால ஜாதகத்தில் ஒரு காதல் திருமணம் செஞ்சுட்டாரு, அஞ்சில் குரு ஆனா கோயிலில் பார்த்து திருமணம் பண்ணியா பண்ணால், ஆமாம்பா கோயிலில் தானே சந்தித்தோம் ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் டெய்லி ராகு காலத்தில் சந்திப்போம் இப்படி சொல்லுவாங்க. சுக்கிரன்னா விதவிதமான பைக்கு, ஆடம்பரம், ஆடம்பரமான பைக்கு, ஆடம்பரமான காரில் வந்து இறங்குறது, இதை பார்த்து மயங்குறது சுக்கிரன். ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குறது, ரிசார்ட்ஸில் வீக்கெண்டில் போய் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது, இதை பார்த்து வரக்கூடிய காதல் எல்லாமே வந்து சுக்கிரனால் வருது. சனி வந்து காதலில் ஒரு அவமானத்தை கொடுக்க காத்துக்கிட்டே இருக்கும். எப்போனாலும் அது பிரேக்கப் ஆகும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட காதல், காதல் உணர்வுல ஒரு கசப்பை கொடுத்துரும். ஐந்தாம் இடத்துல ragu இருக்கிறாரு அப்படின்னா கெட்ட பழக்க வழக்கம், தவறான பழக்க வழக்கம், முன்ஜென்ம கர்ம வினை காரணமாக அந்த காதலை ராகுவும் கேதுவும் ரெண்டு பேரும் அஞ்சாம் இடத்துல, அஞ்சில் ராகுவோ அல்லது கேதுவோ நின்னா முன்ஜென்ம கர்ம வினை காரணமாக அந்த அந்த காதல் மூலியமாக திருமணம், காதல் திரும காதல் திருமணத்தில் முடிஞ்சு திருமணத்துக்கு பிறகு ஒரு க ஒரு மனக்குறையை கொடுத்துரும். அந்த அது முன்ஜென்ம கர்ம வினையின் பயனாக அந்த பையனை திருமணம் செஞ்சு அதன் மூலியமாக ஒரு மனக்குறையை கொடுக்கறது ஐந்தாம் இடத்துல அமர்ந்த ராகுவும் கேதுவும். அது மொத்தத்தில் நவகிரகங்கள் அத்தனை பேருமே காதலை வெளிப்படுத்துறதுக்கு காத்துட்டு இருக்குது. நம்ம தான் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆனா சனியில வந்து ஆனா ஐந்துல சனி நின்னா என்ன பலன்கள் கிடைக்கும் சார்?
அது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்ன்றது இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம். அஞ்சில் சனி கிரகம் இருக்குது அப்படின்னா காதல் வந்து திருமணம் வந்து தாமத திருமணமாக கொடுக்கும். காதல் திருமணம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், குழந்தையின்மை. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது குழந்தையை குறிக்கின்ற இடம். குழந்தையின்மையினால இன்னொரு திருமணம், குழந்தைக்கான திருமணம், குழந்தையை வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு வெளியே போயிட்டாங்கன்னா குழந்தையை வளர்க்கணுன்றதுக்காக இன்னொரு திருமணம், பூர்வீகத்தை விட்டு வெளியே தள்ளுறது. ஆக மொத்தத்தில் ஐந்தாம் இடத்துல அமைந்த சனி கிரகம் வெறும் கசப்பை மட்டுமே கொடுக்குது. ஸோ இது வந்து சிறப்பில்லாத ஒன்று தான். ஐந்தாம் இடத்துல சனி கிரகம்னா பூர்வ புண்ணியத்தை சொந்த ஊரை விட்டு வெளியே வந்துடுவாங்க. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியே தள்ளுறது, இப்போ கலப்பு திருமணத்தை கொடுக்கறது, எல்லாமே ஒரு கசப்பு தான். பேரண்ட்ஸை மீறி கலப்பு திருமணம் செஞ்சிடுறது, கலப்பு திருமணம் செஞ்ச உடனே குலதெய்வம் மாறுபட்டு போயிடுறது, குலதெய்வத்தை வழிபாடுகள் இல்லாமல் போயிடுது, அப்போ குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் போயிடுது, வாரிசுகளுக்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் போயிடுது. ஸோ ஐந்தாம் இடத்துல அமர்ந்த சனி கிரகம் வெறும் கசப்பை மட்டுமே தான் கொடுக்குது. ஸோ அது சிறப்பில்லாத ஒரு தன்மை தான்.
காதலை பத்தியும் திருமணத்தை பத்தியும் பல கிரகங்களை பத்தியும் இன்னைக்கு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பயனுள்ள தகவல் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.